Hello friends, I'm M Dhanushkumar. Welcome to my YouTube channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்னன்னா, கேண்டில் ஸ்டிக்ஸை வச்சு மட்டுமே நம்மளால் swing trading பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான விளக்கம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அட் the same way, வெறுமன கேண்டில் ஸ்டிக்ஸை மட்டும் வச்சு பண்ணுறதை காட்டிலும் ஒரு சப்போர்ட் ஆர் ரெசிஸ்டன்ஸ், ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கம்பைன் பண்ணோம் அப்படின்னம்னா நமக்கு கொஞ்சம் இன்னுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படிங்கிறது ஓவரால் கான்செப்ட். இப்போ கேண்டில் ஸ்டிக்ஸில் வந்து நிறைய இருக்கே, அப்போ நம்ம இதில் இந்த கேண்டில் ஸ்டிக்ஸை முதல்ல எப்படி வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு, நெக்ஸ்ட்டு அதில் எந்த மாதிரி க்ரைட்டீரியா வச்சு நம்ம ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத என்னோட நாலேஜை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். நீங்கள் ஜஸ்ட்டு scanex.trade இதுக்குள்ளே வந்து ஜஸ்ட்டு வந்து லாகின் பண்ணிங்க. உங்களோட தன் அக்கௌண்ட் இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை வச்சே லாகின் பண்ணிக்கலாம், ஈஸி தான். ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ. இதில் வந்து க்ரியேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ இதை வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் பெரிய சேஞ்சஸ், அதாவது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக மாற்றி அந்த மாதிரிலாம் நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் சிம்பிள் எப்படின்னா ஆட் ஃபில்டர் வந்து நம்ம கொடுக்குறோம். இதில் உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேண்டில் சிக்ஸ் பேட்டர்ன் இருக்கா, இதை வந்து ஜஸ்ட் கொடுத்துக்குங்க. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் என்ன சொல்ல வரேன்னா, swing trading பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம மோஸ்ட்லி என்ன பண்ணுவோம், அதாவது புல்லிஷாக இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்ப்போம். அதுவும் வந்து ஒரு வீக்லி டைம் ஃப்ரேம் இல்லைனா டெய்லி டைம் ஃப்ரேம் இப்படி தான் பார்ப்போம். மோஸ்ட்லி டெய்லியில் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு swing trading அப்படிங்கிறது மேக்ஸிமம் போச்சுன்னா ஒரு 15 டேஸ் நம்ம ஹோல்ட் பண்ணலாம், இல்லைனா அதையும் தாண்டுது அப்படின்னா ஒரு 1 மந்த் வரைக்கும் நம்ம போகலாம். ஸோ அதுதான் வந்து ஸ்விங்காக நம்ம பண்ணோம். அதுக்கடுத்து ஸ்டாக்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிட்டே தான் இருப்போம். இப்போ நமக்கு வந்து புல்லிஷ்கான கேண்டில்ஸ்டிக்ஸ் பேட்டர்ன் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா that is also fine. இப்போ இதில் வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக ரொம்ப சிம்பிளானது bullish engulfing வந்து டிக் கொடுத்துக்கிறேன் இந்த இடத்துல. ஓகே, கொடுத்துட்டு நான் இங்கே அப்ளை கொடுக்குறேன். ஓகே, இப்போ எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா எனக்கு ஃபுல்லாக ஃபில்டர் ஆகி ஆல்மோஸ்ட் வந்துட்டு அதுக்கான ஸ்டாக்ஸ் எல்லாமே இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக வந்துடும். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னம்னா ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்டாக்காக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து bullish engulfing கொடுத்துருக்கோம். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டெய்லி டைம் ஃப்ரேமில் bullish engulfing எந்த கேண்டில்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு, எந்த சார்ட்ஸில் ஃபார்ம் ஆயிருக்கு, எந்த ஸ்கிரிப்டில் ஃபார்ம் ஆயிருக்கு bullish engulfing அப்படின்னு சொல்கிறத இந்த கம்ப்ளீட் இது. இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஜஸ்ட் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து HDFC bank. So இதை வந்து ட்ரேடிங் வித் சார்ட்ஸ் கொடுக்குறோம். இதில் நீங்கள் ஜஸ்ட்டு இப்போ நீங்கள் ஒரு இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, இல்லை ஜஸ்ட் வந்துட்டு ப்ரைஸ் ஆக்ஷன் போகிறீங்கனாலுமே சரி, உங்களோட இதுபடி அந்த ஸ்டாக் கொஞ்சம் பை ட்ரெண்டில் இருக்காங்கிறத மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ இந்த இடத்துல ஓவராலாக நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னா நமக்கு மார்க்கெட் வந்து கம்ப்ளீட்டாக சைட்வேஸில் இருக்குது, தெரியுதா? இப்படி தான் மார்க்கெட் வந்து ட்ரேட் நடக்குது. இதுக்குள்ளே ஒரு bullish engulfing ஃபார்ம் ஆயிருக்கு. பட் நம்ம இது இந்த இடத்துல வந்து கன்சிடர் பண்ண வேணாம். ஏன்னா இப்போ இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் மேலே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், எகைன் வந்து நமக்கு இது வந்து ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்ட் ஆகும், கரெக்டாக? அப்போது நம்ம இது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஸ்டாக் எடுக்கிறோம்னு வச்சுக்கலாமே. இப்போ டன்னல் வந்து எடுக்கிறோம்.
ஓகே, இப்போ எட்டர்னல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து கொஞ்சம் ஓகேங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதனால தான் நானும் பை லிமிட் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கனாலுமே தெரியும், ஈவன் ஆமாம் இந்த இது பை லிமிட் நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இன்வெஸ்டிங்காக தான் போட்டிருக்கேன். ஓகே, இப்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா நம்ம ஜஸ்ட் வந்து நீங்கள் இந்த இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு bullish engulfing பேட்டர்ன், கரெக்டாக? இப்போ நமக்கு ஸ்க்ரீனரில் என்ன தெரிஞ்சிருச்சுன்னா இந்த இடத்துல bullish engulfing இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் நீங்கள் உங்களோட ப்ரைஸ் ஆக்ஷன் மெத்தடோ இல்லை அப்படின்னா இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ட்ரெண்டு வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஆக்சுவல் ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்போ இந்த இடத்துல எட்டர்னல் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா நீங்கள் ஜஸ்ட்டு நார்மலாக அனலைஸ் பண்ணுங்கள் போதும். இப்போ இது வந்து ஒரு சப்போர்ட், கரெக்டாக? இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்ட் ஆகிட்டு இருக்கு, கரெக்டாக? இந்த இடம் ஃபுல்லாமே சப்போர்ட் ஆக்ட் ஆகும், இது ஃபுல்லாமே ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். இங்கே ஆல்ரெடி ஒரு பிரேக் அவுட் வந்ததுக்கு அடுத்து எகைன் மார்க்கெட் கீழே வந்துட்டு இப்போ மேலே போகுது. இப்போது நாளைக்கு வந்து ஆக்சுவலாக நான் அதை பை பண்ணலான்ட்டு இருக்கேன். பட் இது வந்து ரெக்கமெண்டேஷன் இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இது வந்து நான் எப்படி சொல்கிறது, நான் என்னோட ஸ்விங் ட்ரேடிங்க்கு யூஸ் பண்ணுற இதில் வந்துட்டு நான் ஜஸ்ட்டு ஓகே இதுவும் மித்தவங்களுக்கு யூஸ் ஆகட்டும் தான் நான் சொல்கிறேன். பட் இதை வந்து அப்படியே ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்காதீங்க, ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஜென்ரலாக இந்த சைட்வேஸில் ட்ரேட் பண்ணும்போது என்ன, இந்த மாதிரி பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா இந்த ஒரு லென்த் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லென்த் வந்து நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டார்கெட்டாக வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், கரெக்டாக? ஸோ இது வந்து ஓவரால் இது. இப்போ இதுக்கு வந்து இது வந்து டார்கெட்டு. இப்போ இதில் வந்துட்டு நமக்கு இங்கேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னா இப்போ கரெக்டாக இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகிருக்கு அண்டு ஒரு 8% மினிமம் அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பை லிமிட் நான் போட்டிருக்கேன். மேபி எனக்கு இந்த லிமிட்டில் நாளைக்கு கிடைக்கல அப்படின்னா தென் வந்து நான் மார்க்கெட் என்ட்ரி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி என்னென்னா நம்ம இப்படியே ஒரு ஒரு ஸ்டாக்காக வந்து சர்ச் பண்ணி பார்க்கணும். ஸோ ஸ்டாக்ஸ் வந்து நமக்கு ஃபில்டர் ஆயிரும். ஓகே, இது இல்லாமல் வந்துட்டு இன்னும் சில இது வந்து இருக்குது. எப்படின்னா ஹேமர் பேட்டர்ன் சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த இது வச்சு நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுக்கலாம். பட் இது எல்லாமே என்ன, இப்போ bullish engulfing கொஞ்சம் வெயிட்டேஜ் அதிகம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஹேமர் வச்சு பண்ணுறதும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்ம இந்த இதை எடுக்கிறோம்னாலுமே நம்ம TCS sorry Tata consumer product. இப்போ இந்த இடம் என்னென்னா இது வந்து சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த சப்போர்ட்டில் மார்க்கெட்டில் என்ன ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா நமக்கு bullish engulfing ஃபார்ம் ஆயிருக்கு, கரெக்டாக? அப்போ இங்கேருந்து நம்ம மினிமம் நான் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்? ஸோ இந்த டாப் வரைக்குமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு வே. இப்போ நான் swing trading பண்ணணும், பட் எந்த ஸ்டாக் போகும்னு தெரில அப்படின்னா இப்போ ஓவராலாக பை ட்ரெண்டில் இருக்கும்போது நமக்கு ஒரு கன்சாலிடேஷன்லேயோ இல்லை சப்போர்ட்ஸ்லேயோ வந்துட்டு இந்த மாதிரி bullish engulfing இல்லைனா வந்துட்டு ஹேமர் பேட்டர்ன், ஸோ இந்த மாதிரி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு கொஞ்சம் பொட்டன்ஷியலான ஸ்டாக்கு அப்படின்னு நம்ம எடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது என்ன அப்படின்னா bullish engulfing பார்த்துருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு வேறு சில கேண்டில்ஸ்டிக்ஸ்க்கும் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனர் வந்து டச் பண்ணுங்கள்.
இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேண்டில் ஸ்டிக்ஸ்ன்னு காட்டும். ஓகே, இப்போ இதை வந்து இன்னொரு டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து மோஸ்ட் பாப்புலராக இருக்கிறது உங்களுக்கு இருக்கும். இப்போ இதில் சில பேர் வந்து இந்த ஹேமர் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் ஹேமர் வந்து டச் பண்ணிங்கன்னா ஹேமருக்கான ஸ்டாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு உட்காந்து அனலைஸ் பண்ணணும், எந்தெந்த ஸ்டாக்ஸ்லாம் கரெக்டாக சப்போர்ட்ஸில் இருக்குது, எது எதெல்லாம் வந்து டிமாண்ட் ஜோனில் இருந்து நமக்கு அது ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்துட்டு தென் அதில் வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு யோசிக்கலாம். ஸோ இது வந்து என்னென்னா swing trading பண்ணுறோம். ஸோ நிறைய மெத்தட்ஸ் இருக்குது swing டிரேடிங் பண்ணுறதுக்கு. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக நான் ஷேர் பண்ணுறேன். பட் இது வந்து அதில் ஒரு மெத்தடுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் இந்த கம்ப்ளீட் வீடியோ. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு என்னென்னா ஒரு ஸ்க்ரீனரில் வந்துட்டு நம்ம எப்படி பார்க்கணும், plus at the same way வந்துட்டு இதிலிருந்து எப்படி ட்ரேடிங் வியூ சார்ட்ஸ் பார்க்கணும், இது எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம இப்போ பார்த்ததுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அது வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட தன் அக்கௌண்ட் வச்சு இந்த ஸ்கேனெக்ஸில் லாகின் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஸ்கேனெக்ஸ் அப்படிங்கிறது தனியாக ஒன்று நினச்சிக்குவாங்க எல்லாருமே. ஸோ அப்படி கிடையாது, அது வந்து தன் ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ அது நீங்கள் ஃப்ரீ ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு தன் அக்கௌண்ட் தேவைப்படுதுனாலுமே அதுக்கான அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஈஸியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். So thank you so much for வாட்சிங் my guys. Have a great day. Thank you.